இப்போ கனவுல வந்து மாமா வந்தார் அப்படின்னு வந்து பாக்கியா ஃபீல் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து பாக்கியா வந்து நினச்சி பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்திங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஏன் அப்படின்னா பாண்டியன் ஸ்டோர் சீசன் 1ல் இதே மாதிரி மூர்த்தியுடைய அம்மா மரணம் அடைஞ்சதுக்கு பிறகு அவங்க வந்து கனவுல வந்தாங்க, அவங்க வந்து சொன்னதெல்லாம் வந்து திருப்பி செய்யணும்னு எல்லாரும் முடிவு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஈஸ்வரி தலையில் வந்து பொட்டு கூட வைக்காமல், நெத்தியில் பொட்டு வைக்காமல் இப்போ கம்ப்ளீட்டாக வந்து ஒரு கைம்பெண்ணாக வந்து தன்னைத்தானே வந்து உணர்ந்து இப்போ தன்னுடைய யூஸ்வலான நடவடிக்கைகள்லேருந்து மாறி செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பொட்டு கொடுக்கக்கூடிய தைரியம் நம்ம ஊரில் வந்து ரொம்ப ஜாஸ்தி, நம்ம ஊருடைய சொசைட்டியில் அது ரொம்ப ஜாஸ்தி. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் அந்த பொட்டு இழந்திருக்கணும்? அந்த பொட்டு கொடுக்கக்கூடிய அழகும் நம்ம ஊருக்கு ஜாஸ்தி, அதை ஏன் நீங்கள் இப்போ விட்டு இருக்கணும்? மாமா இதை கண்டிப்பாக விரும்ப போகிறதில்ல. மாமா வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு மட்டும்தான் நினைப்பார். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் திருப்பி பொட்டை வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் பொட்டை வைங்க வைங்கன்னு சொல்லிட்டு இல்லை, எதுக்கு இப்படி இருக்கீங்க, இப்படி பார்த்தாலே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பொட்டை எடுத்து வந்து வச்சு விட்டுறாங்க பாக்கியா. இது உண்மையிலே ஒரு பாராட்டுறதுக்குரிய ஒரு விஷயம் தான். இது வந்து உண்மையிலே ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஸ்டெப். இது இல்லாமல் ஏற்கனவே வந்து பாக்கியாவை இறுதி காரியம் பண்ண வச்சதும் ஓகே, சரியாக பட்டுச்சு. இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த நெகட்டிவான விஷயங்களாக ரொம்ப நாள் இழுத்துட்டு போனதை தாண்டி சில நல்ல விஷயங்களாக வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லா விஷயங்களையும் வந்து கூறலாம். ஆனால் இதுக்கு பிறகு சீரியல் எப்படி போக போகுதுங்கிறத நம்ம ஏற்கனவே கெஸ் பண்ண மாதிரி தான், திருந்தவே மாட்டாரா கோபிங்கிற மாதிரி தான் வந்து கோபி இன்னமும் தான் செய்த தவறுகளுக்கு தண்டனையாக தான் இது கிடச்சின்னு இல்லாமல் பாக்கியா தான் ஏதோ பிரித்து விட்டாங்க, பாக்கியா தான் எல்லாம் செஞ்சாங்கன்னு பாக்கியா எதுவுமே பண்ணாட்டியும் அவங்க மேலே கோவப்பட்டு அவங்கள பழிவாங்கியே தீர்றேன் பேர் வழின்னு சுற்றிட்டு இருக்காரு. இது கூட சேர்ந்து இப்போ ராதிகாவும் நாங்கள் தான் இருக்கோம்ல அப்படின்னு அவங்க வேற கூட இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய ஹோட்டல் பிஸ்னஸை காலி பண்ணுறது, அவங்களுடைய தொழிலை காலி பண்ணுறது, அவங்கள வந்து அவங்கள்ட்ட இருந்து எல்லாத்தையும் பிரிக்கிறதுங்கிற வேலைகள்லாம் அவர் ஈடுபட போகிறாரு. இதுக்கு நடுவில் இப்போ வந்து ஈஸ்வரி கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாறி கேரக்டரே மாறி இப்போ தயவு செஞ்சு நீங்கள் இறா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எழிலெல்லாம் கூட இருக்க வச்சிருவாங்களா, இல்லை எழில் திருப்பி கிளம்பி போயிடுவாராங்கிறத பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.